அன்பாகவே நின் திருப்பாத மலர்கள் பணிந்திருக்க பரமருள் வீரே.
நல்வரம் அன்பாகவே உங்கள் திருப்பாத மலர் பணிந்திருக்க வரம் அருள் நீரே.
தேவா தேவா தேவா.
ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக. அன்பே சிவமாய் அறிவே கடவுளாய் எங்கும் சுயப்பிரகாசமாய் விளங்கும் தம்பதி சமேதராய் உமாமேஸ்வரன் விட்டிருக்க 33 கோடி தேவர்களும் 48,000 ரிஷிமார்களும் கருடர் கிண்ணறர் அஸ்வதுக்கு பானைவரும் எந்தெந்த சிவபெருமானின் கால்கள் வீழ்ந்து சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்தார்கள்.
பிரகாஷ்.
வானவாதி தேவர் அனைவரும் என்னை நாடி வந்த காரணம் என்னவென்று விடவ, சுவாமி தங்கள் விஷம் பெற்ற வரத்தாரே சூரபெருமங்களை அழித்து துன்புறுத்துகிறான். அவனை அழித்து எங்களை வாழ வைக்க வேண்டும் என்று முறையிட்டார்கள். சூரியனுக்கு வரம் தந்த நானே அவனை அழிப்பது முறை என்று கூற, தாங்கள் நேரடியாக அளிக்காமல் உங்களால் ஒருவனை உற்பத்தி செய்து அளிக்க வேண்டும் என்றார். ஆதிய நடுமீறும் அருமும் ருமப்ப ஏது வரவோக்கும் இன்பமும் துன்பமும் இன்றி வேதமும் நடந்த மேலா ஒரு குமரன் தன்னை தர வேண்டும். நின்னையே நின்பால் நிகழ்க்க என்ற அரிய உபாயம் கூற உடனே தந்தை ஈசானம் தற்புருடம் அகமதிகம் அகோரம் சத்யோஜாதம் என்ற முகங்களுடனே ஆனா பெண்ணா என்று அறுதியிட்டு கூற முடியாத அதோ முகம் தன்னை சேர்த்து ஆறு முகங்கள் கொண்டு ஆறு முகத்தின் உள்ள ஆறு நெற்று கண்களை திறந்து ஆறு நெருப்பு பொறிகளை வெளியில் விட அந்த ஆறு நெருப்பும் சரவணம் அடைந்து ஆறு குழந்தைகளாக உருவெடுத்தேன். அந்த ஆறு குழந்தைகளையும் அன்னை பராசக்தியின் அரவணைப்பினாலே ஓர் உருவாகி நின்று கொண்டிருக்கிறேன். இந்த வேளையிலே திருமணம், அந்த திருமணத்தை நடத்தி வைப்பதற்காக நாரதர் பெருமான் வருகிறார்.
ஓகே, பாயிண்ட்
அவரின் வருகையை எதிர்பார்த்து காத்திருப்போம். வரட்டும் நாரத மகரிஷி.
வந்துட்டேன். முருகாவுன் பாட்டெல்லாம் இனிக்கின்றது, அங்கே முத்தான தமிழ் வந்து மணக்கின்றது.
முருகாவும் பாட்டெல்லாம் இனிக்கின்றது, அங்கே முத்தான தமிழ் வந்து மணக்கின்றது.
முருகாவுன் பாட்டெல்லாம் இனிக்கின்றது, அங்கே முத்தான தமிழ் வந்து மணக்கின்றது.
உருகாத மனம் இங்கு காணவில்லையே,
உருகாத மனம் இங்கே காணவில்லையே,
கண்ணீர் பெருகாத விழியேதும் தோணவில்லையே.
முருகாவுன் பாட்டெல்லாம் இனிக்கின்றது.
போகும் என்று சஷ்டி கவசத்தை பாட பக்தி பெருகுதையா.
துதிப்போர்க்கு வல்வினையும் போகும் என்று பாடத்தனம் பெருகுதையா.
நான் என்ன தோள் என்ன செய்யும் என்ன கந்தர் அலங்காரம் பாட மனம் புருகுதையா.
நாளென்ன கோளென்ன செய்யும்
கந்தர் அலங்காரம் பாட மனம் புருகுதையா.
முருகா
முருகாவும் பாட்டெல்லாம்
இனிக்கின்றது.
தான தமிழ் வந்து
மணக்கின்றது.
அருணகிரி திருப்புகழை பாடுகையிலே மனம் ஆனந்த உணர்ச்சி வெள்ளம் கூடுதையா.
அருணகிரி திருப்புகழ் பாடுகையிலே மனம் ஆனந்த உணர்ச்சி வெள்ளம் பெருகுதையா.
அருணை மிகு நின் அருளை பாடிடவே உந்தன் கடலடியை விடுகையென்றும் தேடுதையா.
முருகா
முருகாவும் பாட்டெல்லாம்
இனிக்கின்றது.
அங்கே முத்தான தமிழ் வந்து
மணக்கின்றது.
முருகாத மனம் இங்கு
காணவில்லையே.
முருகாத மனம் இங்கு
காணவில்லையே.
கண்ணீர் பெருகாத விழியேறும்
தோணவில்லையே.
முருகாவும் பாட்டெல்லாம்
இனிக்கின்றது.
கந்தா கடம்பா கார்த்திகேயா தமிழ் என போற்றும் தமிழ் பெருமை கடவுளை அடியேன் நாரத முனிவில் பணிவான வணக்கங்கள் முருகா.
வரவேண்டும் கானப்பிரியரே, உங்கள் வருகை நண்பர் வாழ்க. வீணையின் கானப்பிரியனே. பக்தரே, இது பேச்சு பாட்டு.
வீணாகான பிரியரே பாரும் தவ வீணாகான பிரியரே பிரியரே.
வீணாகான பிரியரே வாரும் வீணாகான பிரியரே பிரியரே.
திரிலோக சஞ்சாரியே தேவர்க்கு உபகாரியே நாரதரே நாரதரே.
திரிலோக சுந்தரியே தேவக்குவகாரியே திரிலோக சம்சாரியே தேவக்குவகாரியே.
திரிலோக சஞ்சாரிய தேவன் கோபகாரிய அரிகையில் வைந்தன அரிகதவாரிய
அதிசயமே மனையும் தவமணியும்
முனிய வர வேண்டும் காணப்படுகிறீர்கள். நித்திய முறைப்படி எங்கெங்கெல்லாம் சென்றீர்கள்? விஷயம் என்ன கண்டீர்கள்? விவரமாக எடுத்துக் கூறுங்கள் மாப்பிள்ளை.
முருகா, மூன்று லோகமும் சென்று மும்மூர்த்தியை கண்ட கந்த பெருமானை காணலாம். கந்த பெருமானின் ஆசையை பெறலாம் என்று வரும் பொழுது தங்களுக்கென்றே அழகான அபூர்வமான சிறப்பான பெருமை மிக்க கனி ஒன்றை கண்டு வந்திருக்கேன் முருகா.
அந்த கனியினுடைய பெருமையை யாமும் அறிய வேண்டுமே.
மகத்துவத்தையும் சிறப்புகளையும் இது கூறினேன், கேளுங்கள் முருகா.
கூறுங்கள்.
வங்கனிக்கும் தேன் கதளி வங்கனிக்கும் மேவிரிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தே முருகா.
மாங்கனிக்கோ தேன் கதலி முருகா மாங்கனிக்கோ தேன் கதலி வங்கனிக்கும் வேலினிக்கும் பூங்கனியை கண்டு மனோ பூரித்தேன் முருகா.
நான் கணிந்தே அக்கணிகை அக்கணிகை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வே.
முருகா.
கொஞ்ச நாள் பொறு தலைவா,
ஒரு வஞ்சி கொடி இங்கே வருவா,
நீரண்டில் போர் தொடுப்பா.
அந்த வெண்ணிலவ தோற்கடிப்பா.
கொஞ்ச நாள் பொறு தலைவா,
ஒரு வஞ்சி கொடி இங்கே வருவா,
இரண்டில் போர் தொடுப்பா.
அந்த வெண்ணிலவ தோற்கடிப்பா.
போடு
ஒரு மெட்டு போடு,
நம் தாய் கொடுத்த தமிழுக்கில்லை தட்டுப்பாடு.
எத்தனை சபைகள் கண்டோ, எத்தனை எத்தனை மேடை கண்டோ,
எத்தனை சபைகள் கண்டோம், எத்தனை எத்தனை வகையும் கண்டோம்,
அத்தனையும் வாங்கிக் கொண்டு
போடு
மெட்டு போடு, ஒரு மெட்டு போடு, தாய் கொடுத்த தமிழுக்கில்லை கட்டுப்பாடு.
நம் தாய் கொடுத்த தமிழுக்கில்லை சரக்கிருக்கு முறுக்கிருக்கு மெட்டு போடு.
முறுக்கிருக்கு ஒரு சரக்கிருக்கு முறுக்கிருக்கு சரக்கிருக்கு பறக்கு
சும்மாவே தமிழ் சரக்கு மா வாழை பலா என முக்குனி காட்டிலும் சிறப்பான ஒரு கனி இந்த உலகத்தில் உண்டென்றால் அது நான் கண்ட இந்த கனிதான் முருகா.
கலந்தரு.
மாங்கனிக்கும் தென்கதிரை வங்கனிக்கும் மேலே இனிக்கும் அளவிற்கு இருப்பதனாலே சாக்கியம் என்ன முனியே.
ஆ ஆ ஆ நா நா
முருகா
நோ முருகன் நோ நோ
அவர் நோன்னா என்ன? நம்ம எஸ் சொல்லணும்.
No, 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 no.
நோக்கு பொழுது புலங்களுக்கெல்லாம்
நோக்கு பொழுதே நோக்கு பொழுதே புலங்களுக்கெல்லாம்
சுமைதரும் தேன் கனியே அதிக அதிக
பட்சிகள் கண்டால் என் நேரம் அதை பற்றி
பத்திகைகள் தான் நேரம் அதை பற்றி பத்திகைகள் தான் பல
பட்சிகள் கண்டால் என் நேரம் அதை பற்றி
பற்றிடாத சொல்லி
பட்சிகள் கண்டா பறந்தோடும் ஆகாய் பச்சை
பட்சிகள் கண்டால் பறந்து ஓடிவிடும்.
பறந்து சிதறி தெரித்து ஓடிவிடும் முருகா.
ஏன் கனி அகோரமாக இருக்கிறதா?
அகோரமா இருந்தா உங்களுக்கு பார்த்து வரணும் முருகா.
அழுகி விட்டதா?
அழுகி போனதா இருந்தால் அப்படியே தூக்கி தூர எரிஞ்சிருவேன் முருகா.
ஏறி காரணம்
கண்டது கனி, அதுவும் எட்டாத உயரத்தில் இருக்கிறது.
எட்டாவது உயரமா?
ஆமா முருகா, தங்களுக்கென்று படைக்கப்பட்டது கண்டிப்பாக எட்டும்.
மாப்பிள்ளை எனக்கு எட்டுமா? நாரதரே நாரதரே ஆ ஆ
நாரதரே
எட்டாத கொம்பு, எட்டாத கொம்பினில், எட்டாத கொம்பினில் இருந்திடல கனி.
எத்தனை கொம்பினில் இருக்கிடும் அக்கனிகை
எப்படி
எப்படி
முருகா, கண்டது கனியே அல்ல, கண்டது ஒரு கன்னி ஆதி பொம்பளை பிள்ளை முருகா.
இல்லையா? யார் அவள்?
சுந்தரவள்ளி இளையவ முருகா.
சுந்தரவல்லியா? மாப்பிள்ளை
போதும், உங்க திருவிளையாடல்களை இதோட நிறுத்திக்கிங்க.
என்ன மாப்பிள்ளை?
அடுத்த தலைமுறைக்கு வழி விட்டுருங்க.
அவள் அஞ்ஞானத்தில்
நீங்க வழி விடுறீங்களோ விடுறையோ மாப்பிள்ளை வீரமணில நானே வழி எடுத்துக்கிறேன்றாப்புல.
என்ன மாப்பிள்ளை?
ஆமா, ஏன் அதுல ஒருத்தர் அவ்வளவு ஆனந்தமா
அவள் அஞ்ஞானத்தில் இருக்கிறாள். நான் மெய்ஞானத்தை புகுத்த வேண்டும்.
மெஞ்ஞானத்தை புகுத்த வேண்டும். இப்படி புகுத்தினால் அது உங்கள் மீது கொலை முயற்சி தான் ஏற்படும்.
வேறு
அதனால இப்படியே செல்லாமல் அண்ணமலை குலாச்சாரம் குன்றாமல் வேடனாக சென்று மான்குட்டி வந்தது என்று வழக்குரைத்து அண்ணமலை கடிமணம் எனும் காந்தர்வ திருமணம் அனைவருக்குமே காட்சி தர வேண்டும் முருகா.
குன்றாமல் பூமாலை கொண்டு பாமாலை பாடி வருவீர்களா?
பாட்டி எனும் மாமாலையோடு திருமணத்துக்குரிய பூமாலையோடு அடியன் வருகிறேன். இந்த அடியனுக்கு தாங்கள் தருவது என்ன?
எங்கு சென்றாலும் புகழ் மாலை மட்டுமே நிலைக்கு ஓட வேண்டும்.
அது ஒன்று போதும் முருகா.
வேற மாறுகிறேன், வருகிறேன்.
சென்று பாருங்கள் என்று வெற்றி உங்களுக்கு.